என்ன நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து பாக்கியலட்சுமி சீரியல் எப்போ முடிய போகுது, நாங்கள் திரும்பி வந்து முடியலை, புதுசு புதுசாக கதைக்களத்தை வந்து இப்போ விஷயங்கள்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அவங்க கையில் இருக்க ரெண்டே ஆயுதம் தான். ஒன்று என்ன அப்படின்னா, 2 மாதத்துக்குள்ளார கோபிநாத் இந்த குடும்பத்தில் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தரணும், எழில் செழியன் 2 பேர்த்தையும் இந்த வீட்டுக்கு வர வைக்கணும், அதுதான் எங்கள் அம்மாவோட ஆசை அப்படின்னு அவர் ஈடுபட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இனியா தனக்கு வந்து பிடிச்ச பையனை எப்படியாச்சும் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக செல்விக்கிட்ட வந்து செல்வி அக்கா, செல்வி அக்கா நீங்கள் சொல்கிறதான் super aunty, Selvi aunty amazing aunty, நீங்கள் ஒரு பிரில்லியன்ட் ஆண்டி, ஜீனியஸ் ஆண்டின்னு சொல்லி பாராட்டுறதெல்லாம் முன்னாடி எழில் பாக்கியாவை பாராட்டுற மாதிரி இப்போ வந்து செல்வியை பாராட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதான் கரெக்டாக இருக்குது, எங்கள் அப்பாவை வெளில போக சொன்னீங்களே இந்த வீட்டை விட்டு, பர்ஃபெக்ட் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ புதுசாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரீல்ஸ்லலாம் வந்து செல்வியுடைய மொத்த ஃபேமிலி, அவங்களோட ஃபேமிலியான அவங்க மொதல் பையன் ஆகாஷ், அடுத்த பையன், அடுத்த ஒரு பொண்ணு அப்படின்னு எல்லாத்தையும் காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கணவர் எல்லாத்தையும் காமிக்க ஆரம்பிச்சு அவங்க குடும்பம் எப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து இந்த ஃபேஸ் 2 அப்படிங்கிறதுல இப்போ காமிக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ ராதிகாலாம் வந்து சும்மா அப்படியே ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரி காமிச்சிக்கிறாங்கல்ல, அதனால. ஸோ இப்போ மேஜரான அடுத்த விஷயமான இந்த ஆகாஷ் ஃபேமிலியை எப்படி வந்து இந்த குடும்பம் ஏற்றுக்க போகிறாங்க, ஈஸ்வரி வந்து தகித தகடு தகடன்னு டான்ஸ் ஆடுறது என்ன, முதல்ல வந்து கோபி கோவப்பட்டாலும் அப்புறமா வந்து இனியாவோட மனசை புரிஞ்சுக்கிறது என்ன, இதுக்கு நடுவில் வந்து ஒருவேளை பாக்கியா மனசு பரவாயில்ல கோபி மாறிட்டாருன்னு மாறப்போதா, இல்லை திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஒரு ஃபுல் விஷயத்தையே வந்து வேறு மாதிரி இழுத்து எப்படியா எடுத்து போடான்னு முடிவு பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. நான் எப்படி பார்த்தாலும் 2-3 மாதத்துக்கு இதான் மேஜர் கதையாக இருக்க போகுது. இதில் வேறு எதுவும் புது அடிஷன்லாம் இல்லை. பாக்கியாவோட அம்மா, பாக்கியாவோட தம்பி ஒய்ஃபு அப்படின்னா கேரக்டர்ஸ்லாம் இருந்தாங்களா, அவங்களாம் அவ்வளோதான், இதுக்கப்புறம் இங்கே வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. பழனிசாமியை பற்றி பேச்சுகள் வருது, ஆனால் அவர் வருவாரா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ இதுக்கு நடுவில் மிச்சம் இருக்கிறது யார், என்னென்ன கதைகள் பெண்டிங் இருக்குன்னா, அந்த கணேசனுங்கிற கேரக்டர் இருந்தார்ல, கோஸ்ட் கணேசன், அவரெல்லாம் காலி பண்ணிட்டாங்க, முடிஞ்சு. இப்போ ஜெனியோட அப்பாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைனாங்கல்ல, அங்கேருந்து இங்கே இவங்க எப்படி இங்கே வரப்போகிறாங்க செழியன் ஃபேமிலி. எழில் ஒரு புது வீடு இருந்தாலும் கூட அவங்க அப்பா வந்து ஆசைப்பட்டு கேட்குறாங்கிறதுக்காக வராங்களா, இல்லை எதுவும் உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, இல்லை வந்து அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுதுன்னு ஏதாச்சும் நடக்க போதாங்கிறத பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பாக்கியாவும் கோபியும் திருப்பி சேரக்கூடாதுன்னு இருக்காங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கும் தோணுதா? அந்த கதை எப்படி போகுது, என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks.